தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode இருபது, இணைப்புச் சொற்கள், கன்ஜங்ஷன்ஸ். சொல்ல வந்த கருத்துக்களை விரிவுபடுத்த அடிப்படை அமைப்புகளோட வார்த்தைகளை சேர்க்கறதுக்கு உதவும் ப்ரிப்போசிஷன்ஸ் என்பதான இணைப்புச் சொற்களை நாம பார்த்தோம். அது சொற்களை இணைக்க பயன்படும் இணைப்புச் சொல். இங்கே நாம பார்க்க போறது வாக்கியங்களை இணைக்கவும் ஒன்றுக்கு மேற்பட்ட வாக்கியங்களை ஒரே வாக்கியமா சுருக்கவும் பயன்படுகின்ற கன்ஜங்ஷன்ஸ் எனும் இணைப்புச் சொற்கள். சொற்களை இணைப்பவை ப்ரிப்போசிஷன்ஸ், வாக்கியங்களை இணைப்பவை conjunctions. And, but, except, so, because, if, when, as, since, either or, neither nor, though, even though, although, yet, so as to, such that. இதெல்லாம் வாக்கியங்களை இணைக்கவும் சுருக்கவும் உதவும் கன்ஜங்ஷன்ஸ், அதாவது இணைப்புச் சொற்கள் தான்.
இதுவும் அதுவும், நீயும் நானும் என்றெல்லாம் சொல்லவும் ரெண்டு வாக்கியங்களை ஒரே வாக்கியமா இணைக்கவும் அண்ட் உதவுது. This and that. You and me. Ram கால்பந்து அணியில் இருக்கிறான். Ram is in the football team. Sham கால்பந்து அணியில் இருக்கிறான். Sham is in the football team. ரெண்டு பேரும் கால்பந்து அணியில் இருக்காங்க. இதை ராமும் ஷாமும் கால்பந்து அணியில் இருக்கிறார்கள் என்று ஒரே வாக்கியமாக சுருக்கவும் அண்ட் உதவுகிறது. Ram and Sham are in the football team.
இன்னைக்கு நான் போஸ்ட் ஆஃபீஸ் போனேன். இன்னைக்கு நான் பேங்க்குக்கு போனேன். இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போனேன். இதெல்லாம் ஒரே நாள்ல நான் செஞ்சது. அத இப்படி தனித்தனியா சொல்லாம, இன்னைக்கு நான் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு, பேங்க்குக்கு மற்றும் ஸ்கூலுக்கும் போனேன்னு ஒரே வாக்கியமா சொல்ல அண்ட் வழி செய்து. Today I went to post office, bank and school. ஆண்டுக்கு முன்னால இருக்கிற வார்த்தைக்கு கால் புள்ளி போட வேண்டாம்.
அடுத்தது பட் அல்லது ஆனால். நான் போனேன், அவன் அங்க இல்லை. இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே வாக்கியமா நான் போனேன் ஆனா அவன் அங்க இல்லன்னு சொல்ல பட் பயன்படுது. I went but he was not there. சில இடங்கள்ல அது எக்ஸெப்ட், தவிர என்ற அர்த்தத்திலும் வருவதுண்டு. ராமன் வந்திருக்கிறான், வேறு ஒருவரும் வரவில்லை என்பதை ராமனை தவிர ஒருவரும் வரவில்லை என்று ஒரே வாக்கியமாக சொல்ல எக்ஸெப்ட் அல்லது பட் பயன்படுத்துவதுண்டு. No one has come except Raman அல்லது No one but Raman has come என்று சொல்லலாம். இந்த இடத்துல பட் ப்ரிப்போசிஷனா வருது.
அடுத்து சோ. சோ அதனால். எனக்கு வேலை இருக்கு, என்னால் வர முடியாது. இந்த ரெண்டு கருத்தையும் சேர்த்து ஒரே வாக்கியமா சொல்ல சோ பயன்படுது. I have work, so I cannot come. So என்பது பண்புச் சொல்லாவும் கையாளப்படுது. சோ மிகவும், மிகுந்த. அது பெரியது, That is big. அது மிகவும் பெரியது, That is so big. அதே சோ இரண்டு முறை அடுத்தடுத்து வந்து சுமார் என்ற அர்த்தமும் தருவதுண்டு. திரைப்படம் எப்படி இருக்கு? How is the movie? ஏதோ சுமாரா இருக்கு, ஜஸ்ட் சோ சோ. இந்த வகையிலும் சோ பயன்படுகிறது. அடுத்து because, ஏனென்றால். நான் அலுவலகம் செல்வதில்லை. I do not go to office. நான் நலமாக இல்லை. I am not well. இந்த இரண்டு வாக்கியங்களையும் இணைத்து ஒரே வாக்கியமாக்க because பயன்படுது. I do not go to office because I am not well. இத என்னால குடிக்க முடியாது. I cannot drink it. இது ரொம்ப சூடா இருக்கு. It is so hot. I cannot drink it because it is so hot. உன்னால தான், அவனால தான், இப்படியெல்லாம் சொல்றதுக்கும் because பயன்படுது. நான் உனக்காகத்தான் இதை செய்யறேன். I do this because of you. அவனால தான் நான் இங்க இருக்கேன். I am here because of him.
அடுத்தது இஃப்.
எனக்கு நேரம் இருந்தா வரேன். If I have time, I will come. நீ போனா தயவு செஞ்சு என்னை கூப்பிடு. Please call me if you go. நீ முதல் வகுப்பில் தேற விரும்பினால் நீ கடினமாக உழைக்க வேண்டும். If you want to pass in first class, you must work hard. When என்பதும் கிட்டத்தட்ட இஃப் மாதிரி தான். நீ போனா என்ன கூப்பிடு. If you go, call me. நீ போகும்போது என்ன கூப்பிடு. Call me when you go. இதுதான் வித்தியாசம்.
அடுத்து சின்ஸ். சின்ஸ் டூ தௌசண்ட் அல்லது ரெண்டாயிரத்திலிருந்து. We are living here since two thousand. நாங்க ரெண்டாயிரத்திலிருந்து இங்கே வசித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி சொல்றப்போ சின்ஸ் ப்ரிப்போசிஷனா ஆயிடுது. I am not going out since it is raining. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதால நான் வெளியே போகல. இங்க ஒரு காரியத்தை செய்யாததற்கு காரணத்தை கூற வருவதால் சின்ஸ் கன்ஜங்ஷனா மாறிடுது.
As tomorrow is a holiday, we shall go to some movie. நாளை விடுமுறை, ஆகையால் நாம் ஏதாவது ஒரு படத்திற்குச் செல்வோம். இந்த சின்ஸ், ஆஸ் ரெண்டுமே because போல ஏனென்றால் என்ற பொருளில் வருவதுதான். இருந்தாலும் வாக்கியங்களில் அவை கையாளப்படும் முறை வித்தியாசப்படும். மேல காட்டியிருக்கிற முறைய பழகி பயன்படுத்துங்க. நாம் படிக்கும் கதை கட்டுரைகளில் வருவதை பார்த்து அந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டியதுதான். அதுதான் நாம் ஒரு மொழிய கத்துக்க சரியான வழி மட்டுமல்ல, சுலபமான வழியும் கூட.
அடுத்து ஈதர் ஆர். நம்முடைய விருப்பங்களை சொல்லும்போது இதுவோ அல்லது அதுவோன்னு சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல இந்த ஈதர் ஆர் பயன்படுது. I shall take either blue or red. நான் நீலத்தையோ அல்லது சிகப்பையோ எடுத்துக்கொள்வேன். அடுத்து நீதர் நார். இது அது எதுவும் பிடிக்கவில்லை, ரெண்டுமே வேண்டான்னு சொல்றதுக்கு இத பயன்படுத்துறோம். I neither like blue nor red. எனக்கு நீலம் சிவப்பு எதுவுமே பிடிக்கவில்லை.
அடுத்து தோ, ஈவன் தோ, ஆல்தோ இந்த மூன்றுமே இருந்த போதும், இருந்தாலும் என்கிற அர்த்தத்துல வர்ற வார்த்தைகள் தான். கையாளப்படும் முறையும் ஒன்றே. He has not given up gambling, though we have advised him a lot. நாங்க நிறைய அறிவுறுத்தியும் அவன் சூதாட்டத்தை கைவிடாமல் இருக்கிறான். இதுல தோவோட இடத்துல ஆல்தோ அல்லது ஈவன் தோவை போட்டு பேசினாலும் எழுதினாலும் தவறில்லை. He is a bit crazy, a great genius though. அவன் கொஞ்சம் கிறுக்கந்தான், இருந்தாலும் பெரிய அறிவாளி. இப்படி வர்றப்போ தோ ப்ரிப்போசிஷனா வருது. இந்த இடத்துல ஆல்தோவையோ ஈவன் தோவையோ பயன்படுத்த முடியாது. Because அது ரெண்டும் கன்ஜங்ஷன் மட்டும்தான்.
அடுத்து எட். எட் இருந்தும், இன்னும். It is late, they have not arrived yet. Late ஆயிடுச்சு, இருந்தும் அவங்க வந்து சேரல. We warned them, yet they have gone out. நாங்க எச்சரிச்சோம், இருந்தும் அவங்க வெளியே போயிருக்கிறாங்க. இந்த பாடத்துல சில வார்த்தைகள் ப்ரிப்போசிஷனாவும் கன்ஜங்ஷனாவும் வரத நாம பார்த்தோம். ஒரு வாக்கியத்துல ஒரு வார்த்தை செய்கின்ற தொழில வச்சு இலக்கணம் அதுக்கு பேரு கொடுத்து வகைப்படுத்தியிருக்கு. அந்த வகைகளோட பேர்களையாவது ஒரு அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு தான் அந்த பேர்களை சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அதை தவிர எந்த இலக்கண பாடமும் நடத்துறது என்னோட நோக்கம் இல்ல.
இலக்கணங்கிறது மொழி வல்லுநர்களை தலைய பிச்சுக்கிற விஷயம். ஒரு மொழியில ஆய்வு செய்ய விருப்பம் உள்ளவங்க விரும்பி படிக்க வேண்டியது. ஒரு மொழிய கத்துக்கிட்டு அன்றாட அலுவல்கள்ல அத சரளமா எழுதவும் பேசவும் மட்டுமே விருப்பப்படுறவங்க கவலைப்பட வேண்டிய விஷயம் அல்ல. நம்ம தாய்மொழியான தமிழையே எடுத்துக்குங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல தமிழ் மொழிய நல்லா பேச கத்துக்கிட்ட பிறகுதான் பள்ளிக்கூடம் போய் தமிழ் இலக்கணத்தை லேசா எட்டி பார்க்க ஆரம்பிச்சோம். அதனால இலக்கணத்தை பத்தி இந்த நிலையில கவலைப்படாதீங்க. நான் காட்டியிருக்கிற வழிமுறைகளை பின்பற்றி முதல்ல ஆங்கிலத்துல சரளமா படிக்க, எழுத, பேச பழகுங்க. இதுல நல்ல தேர்ச்சி அடைஞ்ச பிறகு ஆர்வம் இருந்தா இலக்கணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு படிங்க. ஆனா இப்பவே அதுகிட்ட போயிடாதீங்க. அதுக்கு அவசியமும் இல்ல. ஓகே, இங்க கொடுத்திருக்கிற சொற்களோட கன்ஜங்ஷன்ஸ் முடியல. அது ஏகப்பட்டது இருக்கு. ஒரே இடத்துல ஒரே நேரத்துல எல்லாத்தையும் பட்டியல் போட்டு மனசுல ஏத்திக்கவும் முடியாது. நீங்க படிக்க படிக்க புதுசா வர வார்த்தைகளை குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு உங்க அறிவு வங்கிய பெருசுபடுத்திக்கிட்டே போகணும். அதுதான் சரியான முறை. அதுக்கு படிக்கிறத அன்றாட பழக்கமா ஆக்கிக்கணும். ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் அல்லது இவ்வளவு பக்கம் படிச்சே தீரணுங்கிறத ஒரு விரதமா, சபதமா, ஒரு வைராக்கியமா எடுத்து செய்யணும். ஒரு நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அதுக்கு ஒதுக்கணும். ஒவ்வொரு நாளும் அதே நேரத்தை கடைபிடிக்கணும். இன்னைக்கு ஏழு மணிக்கு, நாளைக்கு அஞ்சு மணிக்கு, இன்னொரு நாளைக்கு ஒன்பது மணிக்குன்னு நேரத்தை மாத்தக்கூடாது. இப்படி செஞ்சீங்கன்னா காலப்போக்குல உங்க மனசும் உடம்பும் அந்த குறிப்பிட்ட பயிற்சி நேரத்துக்கு தானே பழக்கப்பட்டுடும். படிக்கிறதும் சுலபமாயிடும். மேல பாடத்துல கொடுக்கப்பட்ட வார்த்தைகளையே பயன்படுத்தி இங்கு காட்டியுள்ள மாதிரி நீங்களே சொந்தமா வாக்கியங்கள் அமைச்சு பழகுங்க. அதுதான் இந்த பாடத்துல உங்களுக்கான பயிற்சி.